ஊரக வேலைத்திட்ட திட்ட தொழிலாளர்களை வெளியேற்றி நூறு நாள் திட்டத்தை சீர்குலைப்பதை கண்டித்து பட்டுக்கோட்டையில் தலைமை தபால் நிலையம் முன்பு எழுநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெண்கள் திரண்டு போராட்டம் நடத்தி வருகின்றனர் காட்சிகளை பார்க்கலாம் प्रेम देव अलकी आके पूरा आके एचम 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 मां संबल से लंगागे मोड़ी रसे पीर रसे ஒன்றிய அரசு மோடி அரசு ஒன்றிய அரசு மோடி கோடி உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சென் நியூஸ் பெல்லைக்கான கிளிக் பண்ணுங்க